ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 17. ஸ்திரீ பும் பிரசங்க ஏதாத்ருக் சர்வத்ர த்ராசம் ஆவக அபீஸ்வராணாம் கிம் உத கிராம்யஸ்ய கிருஹ சேதச. Word by word meaning. ஸ்திரீ பும் பிரசங்க கணவன் மனைவிக்கு அல்லது ஆண் பெண்ணுக்கு இடையிலுள்ள கவர்ச்சி. ஏதாத்ருக் இதை போன்ற, சர்வத்திர எல்லா இடங்களிலும், திராசம் ஆவக பயத்தின் காரணம், அப்பி கூட, ஈஸ்வரானாம் ஈஸ்வரர்களின், கிம் உத பற்றி என்னவென்று சொல்வது, கிராமியம்ச சாதாரண ஜட உலக மனிதர்களை பற்றி, கிரகச்சேதச பௌதீக குடும்ப வாழ்வில் பற்று கொண்டுள்ள. டிரான்ஸ்லேஷன். எல்லா இடங்களிலும் காணப்படும் ஆண் பெண் கவர்ச்சி எல்லாரையும் எப்போதுமே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அத்தகைய உணர்வுகள் இந்த ஜட உலகின் குடும்ப வாழ்வில் பற்று கொண்டுள்ள மனிதர்களிடம் காணப்படுகிறது. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மேலே விளக்கப்பட்டுள்ளது போல ஆன்மீக உலகைச் சேர்ந்த உன்னதமான ஆனந்த உணர்ச்சிகளும் அன்புணர்ச்சிகளும் இந்த ஜட உலகத்தில் தலைகீழாக பிரதிபலிக்கும் போது அவையே பந்தத்திற்கு காரணம் ஆகிறது. இந்த ஜட உலகத்தில் ஆண் பெண்ணிடமும் பெண் ஆணிடமும் கவர்ச்சி கொண்டுள்ளவரை பிறவிச் சக்கரம் என்ற பந்தம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இந்த ஜட உலகத்தில் ஆண் பெண்ணிடமும் பெண் ஆணிடமும் கவர்ச்சி கொண்டுள்ளவரை ஒருவருக்கு பிறவிச் சக்கரம் என்ற பந்தம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் பிறவிச் சுழலின் பயமே இல்லாத ஆன்மீக உலகத்தில் இத்தகைய பிரிவுணர்ச்சிகளே உன்னத ஆனந்தத்திற்கு காரணம் ஆகிறது. உன்னத நிலையில் பலவகைப்பட்ட உணர்வுகள் உள்ளன என்றாலும் அவை அனைத்துமே உன்னதமான ஆனந்தத்தின் ஒரே தன்மையை கொண்டவையாகும். பதம் 18. தத ஊர்த்வம் பிரம்மச்சர்யம் தார்யன் அஹோஹோத் பிரபு த்ரயோதசா அப்த சஹஸ்ரம் அக்னிஹோத்திரம் அகண்டிதம். Word by word meaning. தத அதன் பிறகு, ஊர்த்வம் சீதாதேவி பூமிக்குள் புகுந்த பின், பிரம்மச்சரியம் பிரம்மச்சரிய விரதம், தாரயன் பூண்டு, அஜுஹோத் கிரியையையும் யாகத்தையும் செய்தார். பிரபு பகவான் ஸ்ரீராமர் திரையோதச அப்த சாஹஸ்ரம் 13,000 ஆண்டுகள் அக்னிஹோத்திரம் அக்னிஹோத்திர யக்ஞம் என்ற யாகத்தை அகண்டிதம் விடாமல். டிரான்ஸ்லேஷன். சீதாதேவி பூமிக்குள் பிரவேசித்த பின் பகவான் ஸ்ரீராமர் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு 13,000 ஆண்டுகள் விடாமல் அக்னிஹோத்திர யாகத்தை செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் 17 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய், ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.